ஜாதகத்தில் ஆறாம் இடத்தில் சூரியன் சந்திரன் புதன் சேர்க்கையின் பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. Welcome to kanavupalangal channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது ஜாதகத்தில் வந்து ஆறாம் இடத்துல சூரியனும் சந்திரனும் புதனும் சேர்க்கையின் பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க மனோதிடம் வந்து அதிகம் கொண்டவங்களா இருப்பாங்க. கற்பனை சக்தி மிகுந்தவங்களா இருப்பாங்க. பல வித்தைகளை கற்று தேர்ந்தவங்க. விதவிதமான உணவுகளை விரும்பி சாப்பிடுவாங்க. எதிரிகளை வெல்லக்கூடியவங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் வந்து மட்டும் மாறக்கூடியதாக இருக்குங்க.